அதை சாப்பிடலாம்னு Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வமா அல்லம்து மினல் ஜவாரிஹி முகல்லிபீன துஅல்லிமூனஹுன்ன மிம்மா அல்லமக்குமுல்லாஹ். நீங்கள் நாய்களுக்கு பயிற்சி அளித்து அவற்றை அனுப்பி வேட்டையாடுகிறீர்களே, அதுவும் உங்களுக்கு ஹலால். நம்ம நாயை அனுப்புறோம்ங்க, ஒரு பிராணியை ஒரு முயலை சாப்பிடறாருன்னா என்ன செய்யணும்? அறுத்து சாப்பிடணும். ஒரு முயல் இருக்குன்னு வைங்களேன், அதை நம்ம சாப்பிடுறதா இருந்தா அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லணும், பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் சொல்லி அதை அறுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடுறதுக்கு ஹலால் ஆகும். இப்போ ஒரு நாயை அனுப்புறீங்க, அது கடிச்சு கடிச்செல்லாம் குதறல, ஒரு புடி புடிச்சிச்சு செத்து போச்சு முயல். இவ திங்கலாமான்னு ஒரு கொஸ்டின். இப்ப அதுதான் அந்த ஆயத்துல விட சொல்றான். அப்ப நாயை அனுப்பும் போது பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர்னு சொல்லி அனுப்பியிருந்தீங்க என்று சொன்னா அது போய் புடிச்சிட்டு வந்து அது செத்து இருந்தாலும் திங்கலாம், அறுத்தாச்சு. இந்த நாய் பிடிக்கிறதே என்னவாயிருது? தக்பீர் ஆயிருதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது எப்ப இருக்குன்னு, அது கடிச்சு சாவடிச்சிருக்க கூடாது. அது இப்ப தனக்கு தின்பதற்காக வேண்டி கழுத்தை மட்டும் கடிச்சு சாவடிச்சுட்டு மிச்சத்தை கொண்டு வந்தா அது தனக்கு வேட்டையாடி இருக்குன்னு அர்த்தம், உனக்கு வேட்டையாடலன்னு அர்த்தம். நமக்கு வேட்டையாடுன்னு என்ன அர்த்தம்? சேதம் இல்லாம கொண்டாந்து தரணும். அப்படிங்கையில வந்து வேகமா பிடிச்சதுனால கூட அந்த முயல் செத்து போயிடலாம். சும்மா வேக அதிர்ச்சியிலோட செத்து போயிருமா இல்லையா? அப்படி கூட செத்து போயிடலாம். அப்ப உசுறு பிடிச்சிக்கிட்டு வந்து உசுறு இருந்தா பிஸ்மில்லா சொல்லி அறுத்து சாப்பிடுங்க. புடிச்சுக்கிட்டு வரும்போது உசுரே இல்லாம இருந்தா நாய் தான் கத்தின்னு வச்சுக்கிறேங்க, கத்தி ஏவும் போதே பிஸ்மில்லா சொல்லி ஏவி விட்டுருங்க. புட்டின்னு கையை நீட்டி இல்லைங்க. அந்த நாய்க்குரிய பாஷையில சொல்லும் பொழுது பிஸ்மில்லாஹி வல்லாஹ் அக்பர் நாயை அனுப்பிட்டோம்னு சொன்னா அந்த நாய் போய் ஒரு முயலை பிடிச்சிருச்சுன்னு சொன்னா அது செத்தே பிடிச்சிட்டு வந்தாலும் சரி அந்த முயலை நம்ம அறுக்காம சும்மாவே சாப்பிடலாம். தக்பீர் சொல்லியாச்சு, அது அர்த்தாச்சு, முறைப்படி அர்த்தாச்சுன்னு அர்த்தம். அதான் அந்த Quran வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஒமா அல்லம்து மினல் ஜவாரிஹி மிம்மா முகல்லிபீன துஅல்லிமுஹுன மிம்மா அல்லமக்குமுல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தந்தவாறு நாய்களுக்கு நீங்கள் பயிற்சி அளித்து அவை வேட்டையாடி கொண்டு வந்ததை சாப்பிடுங்கள். ஃபக்குலு மிம்மா அம்சக்ன அலைக்கும், உங்களுக்கு என்று பிடித்து வந்ததை சாப்பிடுங்கள். அது தின்றுட்டு மிச்சம் கொண்டு வந்ததை சாப்பிடாதீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுக்கு என்று அது பிடித்து வந்து தருமையானால் அதை நீங்கள் உண்ணுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இது பற்றி நிறைய விளக்கி இருக்கிறார்கள். பாயிண்ட் என்னன்னு கேட்டா, நாய்களை வைத்து வேட்டையாடலாம், அது பிடிச்சதை திங்கலாம்னு சொன்னா வேட்டை நாய் வச்சுக்கலாம் வழங்குதுல. வேட்டை நாய்க்கு அனுமதி இருந்தா தானே வேட்டை நாய் பிடிச்சதை சாப்பிடலாம்ன்ற பேச்சு வரும். அல்லாஹ் என்ன பண்றான், நாய்களுக்கு நீங்கள் பயிற்சி அளித்து அவை வேட்டையாடி வந்தால் சாப்பிடலாம்னா என்ன அர்த்தம்? நாய்களை வளர்க்கலாம், அதுக்கு வேட்டைக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம், அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வேட்டையாடலாம், எல்லாமே கூடும் அர்த்தம். அந்த நாயை விற்கலாம், வேட்டை நாய் வேட்டைக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி என்ன செய்யலாம், நாய் வியாபாரமா பண்ணலாம். அந்த நாய் என்ன நாயா இருக்குன்னு, வேட்டைக்கு பயிற்சி அளித்த நாய் வைத்திருக்கிறோம், வந்து வாங்கி போனவங்கள்ட்ட என்ன செய்யலாம், அந்த நாய் எல்லாமே ஹலால் ஆகி போயிடும். அப்ப நமக்கு நாய் இருக்கிற வீட்டுல மலக்கு வர மாட்டாங்கன்னா இந்த நாய் இல்லை.
நாய் இருக்கிற வீட்டுக்கு மலக்கு வரமாட்டாங்கன்னா என்ன இல்ல, நம்ம வேட்டைக்கு ட்ரைனிங் பண்ணி ஒரு நாயை வீட்டுல வச்சிருக்கிறோம், அது வேட்டைக்கு வச்சிருக்கிறோம். அப்ப வேட்டைக்கு மார்க்கத்தில் அனுமதிச்ச காரியத்துக்கு வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி அதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி நாய்கள்ல இன்னொரு நாய் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. நம்முடைய பொருள்களை, நம்முடைய ஆட்டு மந்தைய, நம்முடைய வயல் வரப்புகளை, நம்முடைய சொத்து சுகங்களை காப்பாற்றுறதுக்காக வேண்டி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நாய் வளர்க்கலாம். பாதுகாப்புக்காக என்ன செய்யலாம், நாய் வளர்க்கலாம். ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறோம், அது ஓநாய்க்கு நாய் வந்துடக்கூடாது. அதை சுத்தி ஒரு ஆட்டு பண்ணைக்கு பக்கத்துல ஒரு நாயை நிப்பாட்டி வச்சோம்னா ஓநாய் வந்தாலும் குலைக்கும், எவனாவது புடிச்சிட்டு போறதுக்கு ஒருத்தன் வந்தாலும் சத்தம் போடும். உடனே நம்ம போய் என்ன செய்யலாம், நம்ம ஆட்டை காப்பாத்திக்கலாம். அந்த மாதிரி ஆடுகளை தெருவுல போட்டு எவனா தூக்கிட்டு போயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்லா கல்ப மாசியத்தின், கால்நடைகளை காப்பதற்காக வளர்க்கிற நாய்களை தவிர அப்படின்னு இன்னொரு Hadheesல சொல்றாங்க. நாய் இருந்தா மலக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இல்லா கல்ப மாசியத்தின், கால்நடைகளை காப்பதற்கு வளர்க்கிற நாய்களை தவிர அப்படிங்கிறாங்க. அப்ப நம்முடைய பொருள்களை ஒரு திருட்டு பயம் இருக்கிறது, கண்டிப்பா திருட்டு போயிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி நிலையில இருக்கிறோம், வீடும் அந்த சேஃப்டி இல்லாம இருக்கிறது, நம்ம தூங்கிடுவோம், கண்டிப்பா வேணா எடுத்துட்டு போயிருவோம். அப்படி ஒரு நிலையில் நாம இருந்து பாதுகாப்புக்கு நாய் அவசியம் என்கிற நிலையில் இருந்தால் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் நாய்களை வளர்த்தால், அதுக்கு வளர்த்தால், பாதுகாப்புக்காக வளர்த்தால் அது மார்க்கத்திலையும் குற்றம் கிடையாது, அந்த வானவர்களுடைய வருகை தடுக்கவும் செய்யாது. ஏன்னு கேட்டா அல்லாஹ் அனுமதிச்சு விட்டு அப்புறம் வானவர்களை வராதீங்கன்னு சொல்ல மாட்டான். அல்லாஹ்வோ ரசூல ஒன்றை அனுமதிச்சுட்டாங்கன்னு சொன்னா அது வந்து வானவர்கள் அனுமதிச்ச விஷயத்துக்கு வந்து ஆகணும். தடுக்கப்பட்டதை செஞ்சா தான் வானவர்கள் வந்து போயிருவாங்க. அப்ப வானவர்கள் வரமாட்டார்கள் என்று சொன்னால் எந்த நாயி தேவையில்லாம, எதுக்கு நாயி, ஒரு யூசுமே இருக்காது. ஒரு 72 வகை வச்சிருப்பான், இந்த வகைக்கு ஒண்ணு, அந்த வகைக்கு ஒண்ணு, இப்படி ஒண்ணு, அப்படி ஒண்ணுன்னு சொல்லி அது குறைக்கவும் செய்யாது, ஒரு மிதி மிதிச்சா செத்து போயிடும். பார்க்க நல்லா இருக்கு, அதனால எந்த ஒரு யூசும் இருக்காது அப்படின்னு வளர்க்குறாங்க. பார்க்கறதுக்கு சில நாய் நல்லா இருக்கு என்பதற்காக வேண்டி வளர்ப்பானே தவிர அது யாருமே கடிக்கவும் செய்யாது, எந்த திருட்டு பயிலையும் பிடிக்கவும் செய்யாது, மோப்பமும் அது கிடையாது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் என்ன செய்யறான், நாய்களை வளர்க்கிறான், நாயோட சேர்ந்து பெட்ல போய் படுத்துக்கிறான். அந்த மாதிரி எல்லாம் வீட்டு வரைக்கும் அதெல்லாம் காவலுக்கு உள்ளதா? காவலுக்கு நாய் வச்சு தெருவில் நிப்பாட்டு, அது உனக்கு காவலு. நீனு நாய் உள்ள போய் பூட்டிக்கிட்டா அது எப்படி காவலு? நாய் மனுஷன் வீட்டுக்குள்ளே பூட்டிட்டு கிடந்தா அது காவலுக்கு வளர்க்கிறான் அர்த்தம். அது பலவிதமான நோக்கங்களுக்கு நாய்களை வளர்க்கிறார்கள். மனிதனுக்கு மேலே வைத்து நாய்களை வளர்க்கிற காட்சியை பார்க்கணும். இந்த அளவுக்கு அவன் வீட்டுல உள்ள வேலைக்காரனுக்கு எவ்வளவு சம்பளம்னு பாத்தீங்கன்னா அந்த சம்பளம் நாய்களுடைய உணவுக்கு செலவழிப்பான். ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்காரனுக்கு ஒரு மாச சம்பளத்தை நாய்க்கு சோப்பு வாங்குறதுக்கும் நாய்க்கு உள்ள ஃபுட்டு வாங்கி போடுவதற்கும் செலவழிக்கிற காட்சியெல்லாம் பாக்குறீங்க. இந்த மாதிரியான ஒரு திமிர்ப்புலாம் வருங்கிறதுக்காக தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க போல இருக்கு. நாய்கள் இருக்கிற வீடுகளுக்கு வானவர்கள் வரமாட்டார்கள். நாய்னா குட்டி நாய் உள்பட. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா, வஹியை கொண்டு வர்றாங்களா? இன்னும் சில விஷயம் இருக்குது, அதை நாளைக்கு வந்து சொல்றேன்னு போயிட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில செய்திகளை சொல்லிட்டு இன்னும் சில செய்தி இருக்கு நாளைக்கு வந்து சொல்றேன் அப்படின்ட்டாங்க. நாளைக்கு வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வாக்களிச்சபடி யார் வரல? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவார் வருவார்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க, வரவே இல்லை. அன்னைக்கு ஃபுல்லா வரவே இல்லை. நாளை மறுநாள் தான் வர்றாரு. அடுத்த நாள் வர்றாரு. என்னப்பா நீ நேத்து வர்றேன்னு சொன்ன, நேத்து பூரா உட்கார்ந்துகிட்டு இருந்தேன், வரவே காணாம. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது. அவர் சொல்லி கொடுக்கிறாரு, உங்க வீட்டுல உங்க கட்டிலுக்கு அடியில ஒரு நாய்க்குட்டி ஒண்ணு இருந்துச்சு, அதுக்கு தான் நான் வரல. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு தெரியுது, உங்க வீட்டுல கட்டிலுக்கு அடியில இருந்துச்சு ஒரு நாய்க்குட்டி ஒண்ணு இருந்துச்சு, அதனாலயாக்கு நான் வரலன்னு சொல்லி யார் சொல்றா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு, நாங்கள் நாய் இருக்கிற வீட்டுக்கு நாங்க வரமாட்டோம், அதுல வரக்கூடாதுன்னு எங்களுக்கு ஆர்டர் இருக்குது. அல்லாவே போன்னு ஆர்டர் பண்ணுவான், ஆனா நாய் இருந்தா போவாதுன்னு சேர்த்து விட்டுருவான். அதுலயே ஒரு காரியத்தை போய் செய்யி, அதே நேரத்தில் நாய் இருந்தா செஞ்சிடாதுன்னு சொல்லி ரெண்டையும் சேர்த்து அல்லாஹ் ஆர்டர் பண்றான். அதனால போன்னு அல்லாஹ் சொன்னா கூட அந்த நாய் இல்லாம இருக்கான்னு பார்த்தா அவர் போவாரு அப்படிங்கிறதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு எப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிற வீட்டிலேயே ஒரு நாய் சும்மா தேவையில்லாம இருக்கு, காவலுக்கும் அது இல்ல, வேட்டையாடுவதற்கும் உள்ளது இல்ல, சும்மா அந்த நாய் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால ஜிப்ரீல் வராம வர்றேன்னு சொல்லிட்டு வராம போயிட்டாருன்னு சொன்னா, அப்ப நம்ம எவ்வளவு பாக்கியங்களை இழந்துகிட்டு இருக்கிறோம், எவ்வளவு நன்மைகளை நமக்கு குறைஞ்சுக்கிட்டே போகிறது. யார் ஒருத்தன் வேட்டையாடுவதற்காகவோ அல்லது வந்து கால்நடைகளை காப்பாற்றுவதற்காகவோ இல்லாமல் ஒருத்தன் நாய் வளர்த்தானேயானால் அவனுடைய அமல்கள்ல இருந்து தினசரி ஒரு கீராத்து குறையுது. கீராத்துனா என்ன தெரியுமான்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. உஹது மலை அளவுக்கு நன்மைங்கிறாங்க. அப்ப உஹது மலை அளவுக்கு நம்முடைய நன்மை ஏன்னு கேட்ட நிறைய மலக்குகள் துவா அடிபட்டு போயிருதுல, குறைத்தன செய்யும். 1க்கு 100 1000 லட்சமா தருவதற்கு சில வானவர்கள் ரெக்கமெண்ட் பண்றாங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு இழந்து போயிரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த நாய் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நாய் ரொம்ப அவசியத்துக்கு தான் வளர்க்கணும், தேவையில்லாம வளர்க்கக்கூடாது. எந்த அளவுக்குன்னா நாய் விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு பிராணிக்கும் இப்படி ஒரு ஆர்டர் பண்ணவே இல்லை. நீங்கள் சாப்பிடுகிற பயன்படுத்துற பாத்திரங்கள்ல நாய் வாய் வைத்து விட்டால் 7 தடவை கழுவுங்க, 7வது தடவை மண்ணை போட்டு தேய்ச்சி கழுவுங்க. ஃபர்ஸ்ட் மண் இருக்கணும், மண்ணுல நிறைய கிருமி நாசினி இருக்கிறது, அது இன்னைக்கு சயின்டிபிக்கா நிரூபிச்சிருக்கான்னு வைங்களேன். 6 தடவை கழுவி போட்டு 7வது தடவை என்ன பண்ணுங்க, மண்ணை போட்டு தேய்ச்சி நல்லா கழுவுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அதுல இருந்து நமக்கு உடல் ரீதியாகவும் நிறைய கேடுகள்லாம் ஏற்படுகிறது. இந்த ட்ரைனிங் கொடுத்த நாய்கள் வந்து அப்படிலாம் பண்ணாத ஒரு எல்லையில நிப்பாட்டிக்கிருவோம். சும்மா சகஜமா உள்ள வரைக்கும் வரவும் போகவும் விட்டீங்கன்னு சொன்னா, பிள்ளையில நக்க விட்டீங்கன்னு சொன்னா, சோத்து பானையில வாய விட சொன்னீங்கன்னு சொன்னா அது என்ன ஆகும்? அதிலிருந்து வரக்கூடிய சில கேடுபாடுகள் எல்லாம் நமக்கு தொத்திக்கிறோம் என்றெல்லாம் எச்சரிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் மலக்குகள் வரமாட்டார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு நாய்கள் மலக்குகள் நம்புறதுன்னா சும்மா நம்புறதா, அதுக்கேற்றவர் நடக்கிறதா நம்புறது. அல்லாஹ் நம்புறேன்னு நம்பிட்டு சும்மா இருந்தா போதுமா? நம்பணும்னா நம்புன மாதிரி நடக்கணும். மலக்குகளை நீங்க நம்புறீங்கன்னு என்ன அர்த்தம்? அந்த நம்பிக்கைக்கு ஏற்றவாறு நடந்தா தானே மலக்குகளை நம்புறீங்கன்னு அர்த்தம். மலக்குகள் இந்த மாதிரி இடத்துக்கு வரமாட்டாங்க. அம்மாடி அந்த மாதிரி வேணாம் நமக்கு. நமக்கு நாயை விட மலக்கு பெருசுன்னு நினைக்கணுமா இல்லையா? மலக்கு போனாலும் போயிட்டு போற, நாய் தான் பெருசுன்னா மலக்க நம்பலன்னு அர்த்தமாயிருதுல. அப்ப மலக்குகள் நாயை விட பெருசு என்று நம்பிக்கை குறைஞ்சபட்சம் நம்பணுமா இல்லையா? அப்ப இதுல இருந்து நம்ம வந்து நாய் வளர்க்கக்கூடிய யாரா இருந்தீர்களே ஆனால், இந்த பர்பஸ் இல்லாமல் இருக்குமே ஆனால் அதிலிருந்து விடுபடணும். நிறைய நன்மைகளை பாக்கியங்களை நம்ம இழந்துருவோம். அடுத்த ஒரு விஷயம், அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, உருவப்படங்கள் இருக்கிற வீடுகளுக்கு மலக்குகள் வரமாட்டாங்க. ரெண்டாவது சொன்ன லா தத்ஹுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன், ஃபர்ஸ்ட் கல்பு நாயை சொல்றாங்க. ரெண்டாவது வலா தசாவீர், உருவப்படங்கள் இருக்கிற வீடுகளுக்கு மாணவர்கள் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த உருவப்படங்களுக்கு கூட நிறைய இது இன்னைக்கு உள்ள கணக்கு பார்த்தா ஒரு வீட்டுக்கு வர முடியாது. எந்த வீட்டுல போனா ஒரு டெய்லி பேப்பராவது கிடக்கும், அதுல 4 உருவப்படமாவது இருக்கும். உருவப்படம் இல்லாத ஒரு வீடு உலகத்துல இருக்குமான்னா உலகத்துல எங்குமே இருக்காது. சும்மா இட்லி பொட்டணம் வாங்கிட்டு வந்தா கூட அதுல இருக்குமே உருவப்படம். ஏதாவது இட்லியை பார்சல் கட்டி வாங்கிட்டு வந்தா கூட, பேப்பர் வாங்குற வழக்கம் இல்லாட்டா கூட அந்த பேப்பர்ல இருக்குமே யாராவது ஒரு படத்தை போட்டு வச்சிருப்பாங்களே. அவ உருவப்படம் இருக்கிற வீட்டுக்கு மலக்கு வர மாட்டாங்கன்னா உலகத்தில் உள்ள 600 கோடி மக்களுடைய ஒரு வீட்டுக்கு மலக்கு வர மாட்டாங்கன்னு அர்த்தமாயிடுது. அப்படிதான் அர்த்தமாண்டா? அப்படி அர்த்தம் இல்லை. உருவப்படங்கள் வைக்கக்கூடாது என்பதற்கு கூட அதுக்கு சில நெறிமுறைகள் இருக்கிறது. இன்னென்ன வகையில் உருவப்படங்களுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது, இன்னென்ன வகையில் அனுமதி இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எதுக்கு அனுமதி இல்லையோ அதை வச்சா தான் மாணவர்கள் வரமாட்டாங்க. எதை அல்லாஹ்வும் ரசூலும் அவங்கள கண்ணால பார்த்து அனுமதிச்சாங்களோ அது மாதிரியான உருவப்படங்களாக இருந்தால் அதுக்கு மாணவர்கள் வருவதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. அப்ப அனுமதிக்கப்பட்ட உருவங்கள் என்ன, அனுமதிக்கப்படாது என்ன என்பது இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்கள்ல பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுடைய வானவர்களை பற்றி அவர்களுடைய பண்புகள், அவர்களுடைய நடவடிக்கைகள் பற்றி நாம் கடந்த சில வாரங்களாக அறிந்து வருகிறோம். அதிலே இறுதியாக சென்ற வாரத்திலே லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் வலா தசாவீர், எந்த வீடுகளிலே நாய்களும் உருவப்படங்களும் இருக்கின்றனவோ அங்கே மலக்குகள் நுழைய மாட்டார்கள். ரஹமத்துடைய மலக்குகள், அல்லாஹுடைய அருளை கொண்டு வருகிற மலக்குகள் நுழைய மாட்டார்கள் என்பதிலே நாய்களை பற்றி எந்த மாதிரியான நாய்கள் இருந்தால் வானவர்கள் வரமாட்டார்கள், எந்த மாதிரியான பணிகளுக்கு நாய்களை வைத்திருந்தால் வானவர்கள் வருவதிலே பிரச்சனை இல்லை என்பதை பற்றி கடந்த வாரம் பார்த்தோம். அதுல இரண்டாவதாக சொன்ன செய்தி உருவப்படங்கள். எந்த வீடுகளிலே உருவப்படங்கள் இருக்கின்றனவோ அங்கே மலக்குகள் வரமாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உருவப்படங்கள் என்று சொல்லப்படுகிற இடத்திலே Hadhees களிலே தசாவீர் என்ற வார்த்தை அல்லது சூரத் என்ற வார்த்தை அல்லது திம்சால் என்ற வார்த்தை அல்லது தமாசில் என்ற வார்த்தை, இந்த 4 வார்த்தைகளும் பயன்படுத்தப்படுகின்றன. இதை சில பேர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், உருவப்படங்களை இது குறிக்காது, எதை குறிக்கும் என்று சொன்னால் உருவச் சிலைகளைத்தான் குறிக்கும். அதாவது மூன்று பரிமாணங்கள் உள்ள முப்பரிமாணம் உள்ள சிலைகளைத்தான் இது குறிக்குமே தவிர இரண்டு பரிமாணங்களை கொண்ட படங்களை குறிக்காது என்று சில பேர் வியாக்கியானம் செய்து, நம்ம சிலைகள் தான் வைக்கக்கூடாது. சிலை என்று சொன்னால் அதுக்கு மூணு பரிமாணம் இருக்கும். மூணு பரிமாணம் என்றால் நீளம் ஒன்று இருக்கும், அகலம் ஒன்று இருக்கும், ஆழம் இருக்குல்ல, அது சிலைக்கு இருக்கும், படத்துக்கு இருக்காது. அப்ப அந்த மூணு பரிமாணங்களும் உள்ள உருவங்கள் தான் வைக்கக்கூடாது தவிர நாயுடைய பொம்மை, குதிரையுடைய பொம்மை, மனுஷனுடைய சிலை, இதுகளை தான் வைக்கக்கூடாது தவிர படங்களை இது குறிக்காது என்று சில பேர் வியாக்கியானம் கொடுத்து, முஸ்லிம்கள் உள்ள சில அறிஞர்கள் தான் வியாக்கியானம் கொடுத்து படங்கள் வைப்பது தாராளமாக அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கொடுக்கிற வியாக்கியானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த வியாக்கியானத்திற்கு எதிராக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். வரும் பொழுது வீட்டினுடைய வாசலிலே ஒரு ஸ்கிரீன், திரைச்சீலை தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அதிலே உருவங்கள் இருந்தன. அதை பார்த்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அப்புறப்படுத்தி, இது இருக்கிற இடத்துக்கு மலக்குகள் வரமாட்டார்கள் என்று சொன்னார்கள். அதே மாதிரி தங்களுடைய மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டிற்கு ஒரு நாள் விருந்து சாப்பிடுவதற்காக அழைக்கப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். அங்கே வாசல்ல இது மாதிரியான ஒரு ஸ்கிரீன் தொங்குகிறது, அதுல உருவங்கள் இருந்தது. அதை பார்த்துட்டு சாப்பிடாம திரும்பி வந்துட்டாங்க என்றெல்லாம் ஏராளமான Hadheesகளை பார்க்கிறோம். இப்ப ஸ்கிரீன்ல முப்பரிமாணம் இருக்குமா, ரெண்டு பரிமாணம் இருக்குமா? ஸ்கிரீன்ல தொங்கவிடப்பட்டது என்பது படமா தான் இருக்குமே தவிர சிலையா இருக்க முடியாது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்து என்று திம்சால் என்று அவங்க பயன்படுத்தினது சிலைகளையும் குறிக்கும், உருவப்படத்தை குறிக்காதுன்னு சொல்றாங்களே அது தப்பு.